மலையத்தில் வாழும் பெண்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனைகளை பார்க்கும் போது அவர்கள் வேலைக்கு செல்கின்றார்கள். காலையில் காலையில் நாலு மணியிலிருந்து மாலை ஐந்தரை மணி வரையும் தோட்டத்தில் வேலை செய்கின்றார்கள், கொழுந்து பறிக்கின்றார்கள். ஆனால் இந்த நாட்டில் சகல துறைகளிலும் தொழில் புரியும் பெண்களை போன்று, ஆடை தொழிற்சாலைகளில் வேலை செய்யும் பெண்களை போன்று, அரசு நிறுவனங்களில் வேலை செய்யும் பெண்களை போன்று அவர்களுக்கு சரியானதோர் வசதியான வழிமுறை கிடையாது. இந்த நாட்டிற்கு பெருமளவு டொலர்களை தேடி கொடுக்கும் டொலரை தேடி கொடுக்கும் மலையக பெண்கள், வெளிநாட்டு வருமானத்தை பெற்றுக் கொடுக்கும் பெண்கள் மலைகளில் ஏறி கொழுந்து பறிக்கும் போது அவர்கள் குறைந்தபட்சம் அவர்களது தனது சொந்த தேவையை செய்து கொள்வதற்கு கூட அந்த தேயிலை தொழில்துறையில் எந்த ஒரு வித விதமான வசதிகளும் கிடையாது. தனது அன்றாட தேவைகளை, விசேட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு குறைந்தபட்சம் ஒரு மலசல கூடமா இல்ல இல்லை என்றால் ஒரு ஓய்வு பிரயா பெறும் அறையா ஒன்றுமே இல்லை இவர்களுக்கு.